Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, பித்ரு தோஷம் நீங்க எளிய பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்கார். பித்ரு தோஷம் என்பது இரண்டு வகையாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று பித்ருக்களினால் நமக்கு உண்டான தோஷம், இன்னொன்று பித்ருக்களுக்கு நாம் சரிவர நம்முடைய கடமையை செய்யாததினால் வந்த தோஷம். இப்படி இரண்டாக பிரித்து பார்க்கலாம். முதலாவது பித்ருக்களினால், அதாவது நம்முடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு தவற்றினை செய்து அந்த தவறானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது அதனுடைய பிரதிபலனாக நாம் அந்த தோஷத்தினை அனுபவிக்க வேண்டியிருக்கும். சார், இது என்ன சார் கூத்தா இருக்கு, அவங்க பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன், இப்படி நம்ம பேச முடியாதல்லவா? அவர்கள் சம்பாதித்த சொத்து என்பது நமக்கு வரும் பொழுது, அவர்கள் சம்பாதித்த புண்ணியம் என்பது நமக்கு வரும் பொழுது, அவர்கள் சம்பாதித்த பாவமும் நமக்கு வந்துதானே சேரும். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே அதனையும் நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதே மாதிரி நாம் சரிவர நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யவில்லை, நம்முடைய தகப்பனார் தாயாருக்கு சரியான முறையிலே அந்த பித்ரு கர்மாவினை செய்து முடிக்கவில்லை என்று சொன்னால் அதற்குரிய தோஷமும் நமக்குத்தான் வந்து சேரும். இதற்கான எளிய பரிகாரம்னு சொன்னா அன்னதானம் என்பதுதான் எளிய பரிகாரம். நம்மால் இயன்ற அளவிலே நாம் அன்னதானத்தினை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது முன்னோர்கள் செய்த தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் முன்னோர்களுக்கு சரிவர அந்த ஆகாரத்தை கொடுக்கவில்லை, அந்த கர்மாவினை செய்யவில்லை என்று சொன்னாலும் அதற்கும் எளிய பரிகாரம் என்று சொன்னால் அன்னதானம்தான். இந்த அன்னதானம் என்கின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்முடைய அந்த தோஷத்தினுடைய வீரியத்திலிருந்து காப்பாற்றும் என்பதிலே சந்தேகமே இல்லை. இப்படி யோசிக்கலாமே, நம்முடைய முன்னோர்கள் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு துரோகத்தினை செய்து அதன் மூலமாக ஒரு சம்பாத்தியத்தினை சேர்த்து வைத்திருக்கிறார்கள், அல்லது வேறு யாருக்கோ ஏதோ ஒரு குடும்பத்திற்கு இவர்கள் வந்து ஒரு தகாத விஷயத்தை செய்து சுயநலத்திற்காக ஏதோ ஒண்ணு நமக்காக ஒன்றை பாதுகாத்து வச்சிருக்கான்னு சொன்னா அந்த தோஷமானது, அந்த குடும்பத்தினுடைய சாபமானது, அல்லது ஒரு ஸ்திரீ சாபம் அப்படின்லாம் சொல்லுவா தெரியுமா, இது நம்முடைய முன்னோர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் நம் மீது விழத்தான் செய்யும். இதை எப்படிங்கிறத நம்முடைய ஜாதகத்தை போய் பார்த்தா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு அவர்களுடைய பரம்பரையிலே நடக்கின்ற விஷயங்களை கொண்டு அது ஸ்திரீ சாபம் வாங்கிட்டு இருக்காளா, அல்லது குரு சாபம் வாங்கிட்டு இருக்காளா, ஏதோ ஒரு சன்னியாசியினுடைய சாபத்தை வாங்கிட்டு இருக்காளா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டியது.
உதாரணத்திற்கு ஒரு பரம்பரையிலே தொடர்ந்து ஒருத்தருக்கு குருங்கிறது நீச்சத்திலே இருக்கு, அதாவது அண்ணா தம்பின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுடைய ஜாதகத்திலும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்திலுமே குருவானவர் ஆறு எட்டு பன்னெண்டுல உட்கார்ந்துட்டு இருக்கார், அல்லது ஒரு நீச்ச பலத்தோடு உட்கார்ந்து இருக்கிறார், அல்லது ஒரு குரு சண்டால யோகம்னு சொல்லுவா, குரு சனியினுடைய காம்பினேஷன், குரு ராகுவனுடைய காம்பினேஷன், இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா இவர்களுடைய பரம்பரையிலே குரு சாபம் என்பது இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பித்ருக்கள் யாரோ அந்த குருவாக இருக்கக்கூடிய அந்த மடத்தினுடைய சொத்துக்களை அபகரித்திருக்கலாம், அல்லது அவர்களுக்கு ஏதேனும் தீங்கு இழைத்திருக்கலாம். அந்த சாபத்திற்குரிய பரிகாரமாக, எளிய பரிகாரமாக என்ன சொல்லலாம் சொன்னா, இப்பொழுது நாம் யாரை குருவாக வைத்திருக்கிறோமோ அவரை சென்று வணங்கி கொண்டே இருக்க வேண்டியது, அல்லது அந்த குரு பீட்டத்திற்கு சேவைகளை செய்ய வேண்டியது. என் கையில வசதியே இல்லைன்னு சொன்னா கூட அந்த மடத்திற்கு சென்று அங்கே சுத்தம் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு தொடப்பத்தை எடுத்து பெருக்கலாம், அங்கே ஒட்டடைகளை அடித்து தரலாம், இது போல சுத்தம் பண்றது. அந்த மடத்திலே சென்று நாம் உடல் உழைப்பின் மூலமாக, அதாவது இந்த வெட்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முற்றிலுமாக குருவினுடைய சன்னதியிலே துறந்து விட வேண்டும் சொல்றது. அவர்களுக்கு தேவையான அடிப்படை பணிவிடைகளை செய்து வருவதன் மூலமாக கூட அந்த தோஷத்திலிருந்து நாம் விடுபட முடியும். இது போக பொதுவா நம்ம எப்படி தெரியுமா பார்க்கிறோம், பித்ருதோஷம்னு சொன்னா யாரோ இந்த தாத்தாக்கெல்லாம் பண்ணாம விட்டுட்டா, எங்க அப்பா வந்து முறையா சாத்தமே பண்ணல, அமாவாசை தோறும் இதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னா, நாம் விவரம் அறிந்து என்ன செய்யலாம் சொன்னா, பிரதி அமாவாசை தோறுமே முறையாக தர்ப்பணாதிகளை செய்து வர வேண்டியது. சார், அமாவாசைக்கு அமாவாசை தர்ப்பணம் பண்றதுங்கிறது அந்தணர்கள் மட்டும்தானே பண்ணுவாங்க, மற்றவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது போல அந்தணர்களுக்கு ஒரு விதி, மற்றவர்களுக்கு ஒரு விதி என்று தர்மசாஸ்திரம் சொல்லவே இல்லை. எல்லோருக்குமே அமாவாசை என்பது உண்டு. நம்மால் முடிந்தவரை எல்லா அமாவாசை நாட்களிலுமே வீட்டு வாத்தியார், அதாவது புரோகிதர்னு இருப்பார் இல்லையா, அவரை வரவழைத்து அவருடைய துணையோடு அந்த தர்ப்பணங்களை செய்ய வேண்டியது. இயலாத பட்சத்திலே இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசியிலே வரக்கூடிய மகாலய அமாவாசை, இந்த தை அமாவாசை என்று விசேஷ நாட்களிலாவது கண்டிப்பாக தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டியது. அதே மாதிரி அமாவாசை நாளன்று பார்த்தோம்னா அந்த நடு வீட்டில் வந்து படையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவா, அதனை செய்து முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் செய்ய வேண்டும். அமாவாசை நாளிலே அன்னதானம் என்பதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆதரவற்ற நிலையில இந்த வறியவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுவும் வயதான தம்பதியர் அப்படின்னு இருக்காங்கன்னா அவர்களுக்கு இந்த அமாவாசை நாளிலே அன்னதானம் செய்வதாலும் நமக்கு அந்த பித்ரு தோஷத்தினுடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி அவர்களுக்கு போய் ஒரு ஆடையை வாங்கி கொண்டு போய் தர வேண்டும். ஒரு தீபாவளி நாள் வருதுன்னு சொன்னா அன்றைய தினத்திலே கூட நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய வசதிக்கு ஏற்றவாறு வஸ்திரங்களை வாங்கி சென்று அவர்களுக்கு தானமாக தர வேண்டியது. வறியவர் நிலையில இருக்காங்க இல்லையா, ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய அந்த வயதான தம்பதியருக்கு தானமாக தரலாம். நம்ம வீட்டுல ஏற்கனவே ஏதோ ஒண்ணு பழசா இருக்கு, அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா மேலும் மேலும் தோஷம்தான் வந்து சேரும். இதனை நன்றாக நினைவிலே கொள்ள வேண்டியது. ஒரு பண்டிகை நாள்ல போய் நம்ம விசேஷமா ஒரு பரிகாரத்துக்காக கொண்டு போய் கொடுக்குறோம்னு சொன்னா அங்கே புதியதாக வாங்கிய ஆடைகளைத்தான் தானமாக தர வேண்டும். அதே மாதிரி உங்க குடும்ப புரோகிதர்னு இருக்கார் இல்லையா, அவருக்கு அவருடைய மனம் திருப்திப்படுகின்ற வரையிலே அவருக்கு இந்த அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் நிறைய வாங்கி கொடுத்து அவர்கிட்ட போய் இந்த டிமாண்ட்லாம் பண்ணாம, ஏன்னு சொன்னா வருஷத்துல ஒரு தடவை தான் அந்த சார்த்தம்ங்கிறதையே பண்ணுவோம் இல்லையா, அந்த சார்த்த நாள்ல போய் அவர்கிட்ட இந்த டிமாண்ட்லாம் பண்ணாம அவரை அதிகாரம் செய்யாமல் அவர் நம்முடைய முன்னோர் ஸ்வரூபமாக வந்திருக்கிறார் என்று கருதி அவருக்கு தேவையானவற்றை தந்து அவரை நமஸ்கரிப்பதன் மூலமாக கூட இந்த பித்ருதோஷத்தினுடைய தாக்கம் என்பது குறையும். அடிப்படையிலே நம்முடைய சாஸ்திரம் சொல்லி தந்த அந்த உண்மைகளை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது பித்ருதோஷம் மட்டுமல்ல, எல்லா விதமான தோஷங்களில் இருந்தும் நம்மை காத்து கொள்ள முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.